குறிப்பாக ராகுல் காந்தி, பிரியங்கா காந்திக்கு பாடம் எடுக்கிறோம் என்கிற பெயரில் இயல்பாகவே அவருக்குள் ஊறி கிடக்கிற ஆர் எஸ் எஸ் புத்தியாக இருக்கிற அருவருக்கத்தக்க புத்தியாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பின்பற்றக்கூடிய சித்தாந்தத்தை, அந்த சனாதன வெறியை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அங்கே அவர் அவமதித்து பேசினார். அந்த கருத்தை கண்டித்துதான், அந்த நாகரிகமற்ற பேச்சை கண்டித்துதான் இந்திய தேசமே இன்றைக்கு வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைந்து உடனே எதிர்வினையாற்றக்கூடிய வகையில் நாடாளுமன்றத்திலேயே இரு அவைகளையும் முடக்கினார்கள், தொடர் போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். இப்போது அமித்ஷா அவர்கள் நான் பேசிய கருத்தை காங்கிரஸ் கட்சியினர் திரித்து பேசுகிறார்கள் என்று கோட்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த உறவுகளே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களினுடைய அவர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டம்தான் இந்த தேசத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். எப்போதும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி அல்லது அவர்களின் தாய் அமைப்பாக இருக்கிற ஆர் எஸ் எஸ் அல்டிமேட் அஜெண்டா என்பது அவர்கள் காங்கிரஸ் கட்சியை எதிர்ப்பது அல்ல, அல்லது இஸ்லாமியர்களை குறிவைத்து காய் நகர்த்துவது என்பதல்ல. அவர்களினுடைய அல்டிமேட் அஜெண்டா, முதன்மையான நோக்கம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த இந்திய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவதுதான் என்கிற கருத்தை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் மாநாடுகளிலும் பொதுக்கூட்டங்களிலும் பதிவு செய்து வருகிறார் என்பதை இங்கே நினைவூட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை குறிவைத்து இயல்பாக அவர்களினுடைய வன்மத்தை கக்கியிருக்கிறார்கள். அதை கண்டிக்கக்கூடிய வகையில்தான் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே ஒருங்கிணைத்திருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் நேற்று காலைதான் இந்த முடிவெடுத்தோம். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னதாக அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசிய உடனேயே எப்போதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் எந்த மாவட்டத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறதோ இல்லையோ, தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் நாம் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து விடுவோம். அந்த வகையில் நான்கு நாட்களுக்கு முன்னதாகவே திருச்செந்தூரில் பகத்சிங் பேருந்து நிலையம் அருகில் வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்க திட்டமிட்டு அதற்கான அனுமதியை பெற்றிருந்தோம். ஆனால் எதிர்பாராத விதமாக என்னுடைய தந்தையார் இறந்துவிட்ட நிலையில் இந்த இரண்டு மூன்று நாட்கள் தள்ளி இன்றைக்கு இங்கே நாம் கூடியிருக்கிறோம். அந்த வகையில் மிக குறுகிய இடைவெளியில், ஒரு நாள் இடைவெளியில் நாம் விடுத்த அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் யாவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காயல்பட்டினம் நகரத்தினுடைய புறநகர் செயலாளர் அண்ணன் அம்பேத்கர் அவர்களுடைய ஏற்பாட்டில் அவரோடு இணைந்த சமூக நல்லிணக்க பேரவையினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் அண்ணன் இளந்தரி முத்து ஆகியோர் ஒருங்கிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒரு நாள் இடைவெளியில் மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் உரித்தாக்குகிறேன். நம்முடைய அழைப்பை ஏற்று வழக்கமாக நாம் ஒரு போராட்டம் அல்லது கூட்டம் நடத்துகிற போது அதனுடைய துண்டறிக்கையை அச்சிட்டு அதிலே பெயர்களை பதிவு செய்து தோழமை கட்சியினர் யாராவது அவர்களை பங்கேற்க வைக்கிற திட்டம் இருந்தால் நான்கு நாட்களுக்கு முன்னதாக அல்லது பத்து நாட்களுக்கு முன்னதாக அந்த கட்சி தோழர்களை சந்தித்து அவர்களிடம் அனுமதி பெற்றுதான் கூட்டங்களை நடத்துவோம். அது ஒரு மரபு. ஆனால் இந்த நாடு தழுவிய அளவில் பிரச்சனையாகி இருக்கிற இந்த கருத்திற்காக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் என்று நாம் ஒரே ஒரு நாள் இடைவெளியில், அதிலும் தொலைபேசி வாயிலாக நான் அழைப்பு விடுத்து, குறிப்பாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பொருளாளர், அவரும் ஒரு சிறுத்தை தான், சிறுத்தையின் அனைத்து போராட்டங்களிலும் அவர் இல்லாத போராட்டங்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பங்கெடுக்கக்கூடியவர் ஐயா அமானுல்லா அவர்களையும், அதுபோல இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியை சார்ந்த தோழர் சலாவுதீன் அவர்களையும், அதுபோல காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர் ஷாஜகான் அவர்களையும், நாம் அழைத்த போது எத்தகைய நெருடலுமின்றி அவர்கள் நமக்கு இசைவு தெரிவித்தார்கள். நான் வந்து கலந்து கொள்கிறேன் என்று மூன்று தோழர்களும் நமக்கு உறுதியளித்து இப்போது நம்முடைய ஆர்ப்பாட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவர்களுக்கும் இந்த வேளையில் நெஞ்சார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது எந்த ஆர்ப்பாட்டமானாலும் நாம் தலைவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்திவிட்டுத்தான் ஆர்ப்பாட்டத்தை தொடங்குவோம். இன்றைக்கு எந்த தலைவரின் பெயரை நாம் முதலில் பதிவு செய்வோமோ அந்த தலைவரையே இழிவு செய்திருக்கிறார் அந்த ஆர் எஸ் எஸ் புத்தியை கொண்ட அமித்ஷா அவர்கள். எனவே தோழர்கள் யாவரும் நாம் முன்வைக்கக்கூடிய முழக்கங்களை உரத்து சொல்ல வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய தோழர்கள் ஒவ்வொரு தோழர்களின் பெயரையும் விழிக்க வேண்டும் என்பது விருப்பம்தான். ஏற்கனவே நமக்கு நேரம் கடந்து விட்டது. எனவே எல்லா தோழர்களையும் நான் அழைத்ததாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என பணிவோடு கேட்டுக்கொண்டு இப்போது நாம் வீர வணக்க முழக்கம், பிறகு நம்முடைய தோழர்கள் மிக சுருக்கமாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் குறித்து பேசி அத்துடன் இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்யவிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
மாமேதை மார்க்சுக்கு,
மாமேதை மார்க்சுக்கு,
சிந்தனை சிற்பி சிங்கார வேலருக்கு,
சிந்தனை சிற்பி சிங்காரவேலருக்கு,
கண்ணிய தமிழர் காயிதே மில்லத்துக்கு,
கண்ணிய தமிழர் காயிதே மில்லத்துக்கு,
பெருந்தலைவர் காமராசருக்கு,
பெருந்தலைவர் காமராஜருக்கு,
தமிழீழ போராளிகளுக்கு,
தமிழீழ போராளிகளுக்கு,
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு,
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு,
பெண் உரிமை போராளிகளுக்கு,
பெண் உரிமை போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
நாடாளுமன்றத்தில், நாடாளுமன்றத்தில்
நாடாளுமன்றத்தில், நாடாளுமன்றத்தில்
அவமதிப்பு செய்த, அவமதிப்பு செய்த
அவமதிப்பு செய்த, அவமதிப்பு செய்த
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை,
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை,
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை.
சாவை
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
சனநாயக சக்திகள் கண்டிக்கின்றோம்,
சனநாயக சக்திகள் கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசே, பாஜக அரசே,
இந்திய அரசே, பாஜக அரசே,
இந்திய அரசே, பாஜக அரசே,
இந்திய அரசே, பாஜக அரசே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அம்பேத்கரை அவமதிப்பு செய்த
அம்பேத்கரை அவமதிப்பு செய்த
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே,
நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே,
நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அரசமைப்பு சட்டத்தை,
அரசமைப்பு சட்டத்தை,
அனைவருக்குமான சட்டத்தை,
அனைவருக்குமான சட்டத்தை,
மதச்சார்பின்மை சட்டத்தை
மதச்சார்பின்மை சட்டத்தை
தந்திட்ட அம்பேத்கரை
தந்திட்ட அம்பேத்கரை
அவமதிப்பு செய்த, அவமதிப்பு செய்த
அவமதிப்பு செய்த, அவமதிப்பு செய்த
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே,
நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே,
நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே,
தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
இந்தியா என்பது, இந்தியா என்பது,
இந்தியா என்பது, இந்தியா என்பது
அம்பேத்கர் தந்தது, அம்பேத்கர் தந்தது,
அம்பேத்கர் தந்தது, அம்பேத்கர் தந்தது.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அரசமைப்பு சட்டத்தை,
அரசமைப்பு சட்டத்தை,
அனைவருக்குமான சட்டத்தை,
அனைவருக்குமான சட்டத்தை
உருவாக்கி தந்த, உருவாக்கி தந்த
உருவாக்கி தந்த, உருவாக்கி தந்த
தியாக தலைவர், தியாக தலைவர்,
தியாக தலைவர், தியாக தலைவர்,
சமூக நீதி தலைவர், சமூக நீதி தலைவர்,
சமூக நீதி தலைவர், சமூக நீதி தலைவர்,
அம்பேத்கரை அவமதிப்பு செய்த,
அம்பேத்கரை அவமதிப்பு செய்த,
அம்பேத்கரை இழிவுபடுத்திய,
அம்பேத்கரை இழிவுபடுத்திய
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஆர் எஸ் எஸ் அரசே, ஆர் எஸ் எஸ் அரசே,
ஆர் எஸ் எஸ் அரசே, ஆர் எஸ் எஸ் அரசே,
சனாதன அரசே, சனாதன அரசே,
சனாதன அரசே, சனாதன அரசே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
உடனடியாக பதவி விலகு,
உடனடியாக பதவி விலகு.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடுதலை சிறுத்தைகளும், விடுதலை சிறுத்தைகளும், சனநாயக சக்திகளும், சனநாயக சக்திகளும் தீர்வு கிடைக்கும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம்.
விட மாட்டோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
சனாதன கும்பலே, சனாதன கும்பலே,
சனாதன கும்பலே, சனாதன கும்பலே,
சாதிவெறி கும்பலே, சாதிவெறி கும்பலே,
சாதி வெறி கும்பலே, சாதி வெறி கும்பலே,
பாஜக ஒன்றிய அரசு,
பாஜக ஒன்றிய அரசு,
இந்திய அரசை வழிநடத்துவதற்கு,
இந்திய அரசை வழிநடத்துவதற்கு,
இந்திய அரசை வழிநடத்துவதற்கு,
இந்திய அரசை வழிநடத்துவதற்கு
வக்கில்லாத, திராணி இல்லாத,
பக்தி இல்லாத, திராணி இல்லாத,
சமூக நீதி பார்வை இல்லாத,
சமூக நீதி பார்வை இல்லாத,
சனநாயக சிந்தனை இல்லாத,
நாயக சிந்தனை இல்லாத
சனாதன சக்திகளே,
சனாதன சக்திகளே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
மக்களை பிரித்து, மக்களை பிரித்து,
மக்களை பிரித்து, மக்களை பிரித்து,
பிளவுபடுத்தி, பிளவுபடுத்தி,
பிளவுபடுத்தி, பிளவுபடுத்தி,
ரத்தத்தில் பிசைய துடிக்கும்,
ரத்தத்தில் பிசையை குடிக்கும்,
மக்களை தூண்டி, மக்களை தூண்டி,
மக்களை தூண்டி, மக்களை தூண்டி,
சாதி வெறி மதவெறி தூண்டி,
சாதி வெறி மதவெறியை தூண்டி,
மக்களை பிளவுபடுத்தி,
மக்களை பிளவுபடுத்தி,
அரசியல் ஆதாயம்
அரசியல் ஆதாயம்
தேட துடிக்கும், தேட துடிக்கும்
தேட துடிக்கும், தேட துடிக்கும்
நரேந்திர மோடி கும்பலே,
நரேந்திர மோடி கும்பலே,
பாஜக கும்பலே,
பாஜக கும்பலே,
சனாதன சக்திகளே,
சனாதன சக்திகளே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
இந்தியாவின் சிற்பி அம்பேத்கருக்கு,
இந்தியாவின் சிற்பி அம்பேத்கருக்கு,
இந்தியாவின் சிற்பி அம்பேத்கருக்கு,
இந்தியாவின் சிற்பி அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
தோழர்கள் அனைவரும் இருக்கையில் உட்காரவும். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நம்மோடு இணைந்திருக்கிற